Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுடைய வேலையையும் பணத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கெட்டுப்போன தக்காளியெல்லாம் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சில நேரங்களில் தக்காளி வந்து ரொம்பவே கெட்டுப்போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தக்காளிகளை தூக்கி கீழே போடாமல் நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான டிப்ஸுக்கு பயன்படுத்திக்க போகிறோம். பாருங்கள், அந்த தக்காளியை ரெண்டாக மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம அரைச்சிருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த மிக்சியை வந்து நல்லா க்ளீனாக வந்து தண்ணி போட்டு வாஷ் பண்ணி இதிலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சோப்பு, பவர் சோப் தான் எடுத்திருக்கேன். இந்த சோப்பை வந்து கொஞ்சமாக வந்து துருவி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய் துருவோம் இல்லைங்களா, அதிலே வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வச்சு தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து பவுடர் மாதிரி கிடச்சிரும் இந்த சோப்பு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை வந்து அந்த தக்காளி கரைசலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி கரைசல், பேக்கிங் சோடா, சால்ட்டு, அது கூடவே இந்த சோப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து அந்த சோப்பு ஃபுல்லாக கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது கூடவே சின்னதாக வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் மூடியில் ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த தக்காளி கரைசலில் இருக்கக்கூடிய அந்த திப்பிகள் எல்லாத்தையுமே கையில் வந்து ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கரைசலை அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நல்லா அந்த சோப்புலாம் வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா கரைச்சி ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த கரைசலை வந்து டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நார்மலாக நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய லிக்விட் வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய கெட்டுப்போன தக்காளியை வந்து ரீயூஸ் பண்ணி சூப்பராக வந்து க்ளீனிங் லிக்விடாக டாய்லெட்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்போவுமே க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது டாய்லெட்க்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பீங்கானால் ஆன எந்த பொருள் இருந்தாலுமே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பேஷன், பீங்கானில் இருக்கக்கூடிய பிளேட்ஸு, கப்ஸு, இது எல்லாத்தையுமே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தக்காளிகளை தூக்கி குப்பையில் போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் அதை ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் நான் சொன்ன பொருட்கள்லாம் ஆட் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய டாய்லெட்டையும் பீங்கான் பொருட்களையும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பாத்ரூமில் இருக்கக்கூடிய எல்லா பீங்கானாலான பொருட்களையும் இதில் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த லிக்விடில் நம்ம பேக்கிங் சோடா, சால்ட் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதால பேட் ஸ்மெல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட சுத்தமாக வந்து ரிமூவ் ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த வாஷ் பேஷனையும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வாஷ் பண்ணி முடிச்சுட்டேன். ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் வந்து பால் நிறையவே மீந்து போயிடும். அந்த மீந்து போன பாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் தொழிக்கலாம்னு நினைக்கும்பொழுது கொஞ்சமாவது தயிர் இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி தயிர் இல்லாத நேரங்களில் நம்ம எப்படி வந்து தயிரை வந்து தொளிச்சு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கிட்டே இருக்கக்கூடிய காஞ்ச மிளகா இருக்கு இல்லைங்களா, அந்த காஞ்ச மிளகாவுடைய அந்த காம்புகளை ஃபஸ்ட்டு கிள்ளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாவுடைய காம்புகளை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த மிளகாவை எடுத்து வச்சிடலாம். இந்த காஞ்ச மிளகாவுடைய காம்புகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே தயிர் எப்படி தொழிப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து இந்த மிளகாயுடைய காம்புகளை அந்த பாலில் வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருங்க. ஒரு ஒன் டேக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து தயிர் கிடச்சிருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கட்டியாக வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப புளிப்பாகாமல் சூப்பராக தயிர் நல்லாவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தயிர் தொழிஞ்சதும் இந்த காஞ்ச மிளகாவுடைய காம்புகளை நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த தயிரை நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இனிமேல் நீங்கள் உரமூர் தேடி வீடு வீடாக அலைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதுங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டுடைய டியூப் எடுத்துக்கோங்க. அந்த டியூப்பை வச்சு மெஷர் பண்ணி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கத்தியை நல்லா ஹீட் பண்ணி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து சின்னதாக இருக்க மாதிரி ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. மேலே வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வழியாக ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு கயிறை கட்டி எடுத்துக்கோங்க. உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய அந்த கோல்கேட் டியூபுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஹோல்ஸ் வந்து போட்டு எடுக்கணுங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கோல்கேட் பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தீந்து போயிடுச்சுன்னா நம்ம லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். ஸோ அப்படி எடுக்க பால் மாறிட்டு அந்த டியூபையே தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த டியூபை இன்செர்ட் பண்ணி நம்ம வெளியே எடுத்தோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய பேஸ்ட் எல்லாமே உங்களுக்கு மேலே வந்துருங்க. ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம பெரியவங்க மட்டும் இல்லை, குழந்தைங்களும் இதை ஈஸியாக வந்து ட்ரை பண்ணிப்பாங்க. ஜஸ்ட் அந்த ஹோல்ஸில் இன்செர்ட் பண்ணி ஒரு முறை வெளியே எடுத்தால் போதும், மொத்த பேஸ்ட்டும் வெளியே வந்துடும் மேலே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய ஹோல்ஸில் நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்வர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம். பட் யூஸ் பண்ணும்பொழுது பாத்திரம் தேய்க்கும்போது நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய தேங்காய் நாரை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பர் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இதில் என்னங்க புதுசாக இருக்குது, தேங்காய் நாரை வந்து பாத்திரம் தேய்க்க எல்லோரும் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரியேட்டிவான ஐடியா. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பஞ்சை வந்து நார்மலாக வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேங்காய் பஞ்சு மொத்தமே விழுந்துக்கிட்டே இருக்கும் கீழே நம்ம பாத்திரம் தேய்க்கும் பொழுது. அதே மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவும் இருக்கும், பாத்திரத்துலையும் சிக்கிக்கிட்டே இருக்கும் அந்த தேங்காய் பஞ்சு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட நெட் இருக்கும் இல்லைங்களா, நம்ம பூண்டுலாம் வாங்கினா கொடுப்பாங்களே, பூண்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கினா கொடுக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் நெட்டுக்குள்ளே இந்த தேங்காய் பஞ்சை வந்து டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைட்டாக நாட் போட்டு விட்டுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு சுற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நெட்டை நான் வந்து ரோல் பண்ணி விட்டுட்டு நாட் போட்டு எடுத்துக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா நெட்டில் ரெண்டாக கட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு நாட் போட்டு எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம இந்த பிளாஸ்டிக் நெட்டில் அந்த தேங்காய் பஞ்சை போட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம பாத்திரம் தேய்க்கும்போது தேங்காய் பஞ்சு வந்து கீழே விழவே விழாது. அதே மாதிரி நம்ம கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேங்காய் பஞ்சை யூஸ் பண்ணி நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கும் பொழுது நம்ம கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கும், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், பாத்திரம் தேய்க்கவும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்த பிறகு நம்ம வந்து நாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா மேலே, அந்த பிளாஸ்டிக் நெட்டை யூஸ் பண்ணி அழகாக இதை வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஹேங் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த தேங்காய் பஞ்சில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஃபுல்லாக ட்ரைன் ஆகி கீழே வந்துடும். உங்களுக்கு பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்குங்க. ஸோ ரொம்ப நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பரை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். நம்ம காசு கொடுத்து கடையில் சில்வர் ஸ்க்ரப்பர் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம சூப்பராக ஸ்க்ரப்பர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்கள் கைகளுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேப்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிளாஸ்டிக் கேப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாகவும் பெருசாகவும் இருக்கக்கூடிய மூடியை வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம சூப்பராக போட்டு சேஃப்டி பின்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நம்ம சூப்பராக ஹேண்ட்பேக்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், பர்ஸ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பொட்டு மட்டும் இல்லை, சேஃப்டி பின்னையும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க.
Miron Matthew, Manimekalai Senthil, Narmada, Suganthi, Oviya, Anuradha Vaidyanathan, Revathi Narayanan, Saranya Muthu, Saranya, Kanmani, Yesubalan, Saran Bala, Prabhachandran, Raji Priya, Priyanka, Shanthi, P G Kutty, Varnika, Annapoorani, Saibaba Gayu, Abhi Diya, Sweety, Tamil Bala, Harshini Krishna, Eswar Kalai, Latha, Vishal, Sandhya, Mahadevi, Sugan, Kanagavalli, Yuvirani, Pushpa Ram. இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.